அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்து வ ஷுக்குரு லில்லா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஹ்லில்லா. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லூ அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வபாரிக் வஸல்லிம் அலை. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அம்மன்னவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷஹாதாக்கள், இமாம்கள், குறிப்பாக இந்த உலகத்தில் வாழ்கின்ற முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். நான் உங்களுக்கு மத்தியில் பேசப்போகிற தலைப்பு என்னவென்றால் வெற்றி பாதை. இந்த உலகத்தில் பெரும்பாலான மக்கள் ஆசைப்படுகின்ற ஒரு விஷயம் வெற்றி. முதலில் நாம் வெற்றி என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். வெற்றி என்பது ஒரு மனிதர் பள்ளியில் படித்து நல்ல மதிப்பெண்கள் எடுத்து பிறகு கல்லூரியில் சேர்ந்து அதிலும் நன்றாக படித்து நல்ல மதிப்பெண்கள் எடுத்து ஒரு டாக்டராகவோ ஒரு இன்ஜினியராக ஒரு பட்டதாரியாக வெளியே வந்த பிறகு நாம் இந்த உலகத்தில் வெற்றி பெற்று விட்டோம் என்று அந்த மனிதர் எண்ணுகிறார். ஆனால் இதுவா வெற்றி? வெற்றி என்பது இது அல்ல சகோதரர்களே. வெற்றி இந்த உலகத்தில் பெறுவது உண்மையான வெற்றி அல்ல. உண்மையான வெற்றி என்பது நாளை மறுமையில் வெற்றி பெற்று சுவனத்தை அடைவது தான் உண்மையான வெற்றியாகும். அந்த வெற்றிக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் இந்த உலகத்தில் வென்றால், அல்லாஹு நமக்கு கட்டளையிட்ட நம்மளுக்கு நமக்கு சொல்லி காட்டிய அந்த பாதையில் நாம் இறை அச்சத்துடனும் இறை பக்தியுடனும் இறைவனை நாம் நேசித்து அவனுடைய கட்டளைக்கு அடிபட்டு நாம் அந்த பாதையில் சென்றோம் என்றால் நாளை மறுமையில் நாம் வெற்றி பெற்று சொர்க்கத்தை அடையலாம்.
அந்த வெற்றிக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹு நமக்கு கட்டளையிட்டதில் ஒன்றான தொழுகை, ஐவேளை தொழுகை. இந்த ஐவேளை தொழுகை என்பது ஒரு மனிதருக்கு இன்னைக்கு ஒரு ஒரு சிரமமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஒரு அசால்ட்டாக அந்த தொழுகையை விட்டுவிட்டு மற்ற உலக தேவைக்காக அந்த மனிதர் சென்று விடுகிறார். அல்லாஹ் நமக்கு இந்த ஐவேளை தொழுதால் தொழுத நன்மை நன்மை என்னவென்றால், ஐம்பது வேளை என்ன தொழுதாரோ அவருக்கு அந்த நன்மை இந்த ஐவேளை தொழுகைக்கு அல்லாஹ் நமக்கு எளிமைப்படுத்தியிருக்கின்றான். நமது நபி அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் இரவு முழுவதும் கால் நடுக்க தொழுதிருக்கிறார்கள், இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். எதற்காக அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், எதற்காக நீங்கள் இந்த அளவுக்கு தொழுகிறார் என்று கேட்ட பொழுது நபியர்கள் என்ன கூறினார்கள்? என்னுடைய இறைவனுக்கு நான் நன்றி உள்ள விசுவாசியாக ஆக வேண்டாமா என்பதாக நபி அவர்கள் இறைவனை நேசித்தார்கள். இறைவன் சொல்லிய கட்டளையை அடிபணிந்து நடந்தார்கள். அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் அல்லாஹுவை அல்லாஹுடைய கட்டளைகளை நிறைவேற்றினார்கள். அப்பொழுது அவர்களுடைய உம்மத்தாகிய நாம் எந்த அளவிற்கு நாம் அல்லாஹுடைய கட்டளையை நாம் நிறைவேற்ற வேண்டும். நபி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த தொழுகை என்பது சொர்க்கத்தின் திறவுகோலாக இருக்கிறது. தொழுகையின் மூலமாக நாம் பல நன்மைகளை பெறலாம். அதே போன்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்ட மற்றொன்று நோன்பு. நோன்பும் நமக்கு ஒரு கடினமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஒருவர் நோன்பு வைத்தால் அவருக்கு நன்மை என்னவென்றால், கடலில் உள்ள அனைத்து உயிரினங்களும், கடலில் வாழக்கூடிய உயிரினங்கள் அவருக்காக பாவ மன்னிப்பு தேடுகிறது. அந்த நோம்பாளியின் வாயிலிருந்து வரக்கூடிய அந்த துர்நாற்றம் இறைவனிடத்தில் கஸ்தூரியை விட மேலா மேலானது என்பதாக நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நோன்பை நாம் சர்வ சாதாரணமாக விட்டு விட்டு நாம் அந்த நோன்பை விட்டு விலகி செல்கிறோம். அதே போன்று ஜக்காத், அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்ட தான தர்மங்கள். நபி அவர்கள் கூறுகிறார்கள், வஹ்சின் கமா அஹ்சன் அல்லாஹு இலைக்க, அல்லாஹ் உனக்கு உதவியது போன்று நீயும் பிறருக்கு உதவு. நபி அவர்கள் என்ன கூறுகிறார்கள், நீ பிறருக்கு கொடுக்காத, அல்லாஹ் உனக்கு எப்படி பொருளாதாரத்தை கொடுத்தானோ, எப்படி செல்வத்தை உனக்கு கொடுத்தானோ, அந்த செல்வத்திலிருந்து, இறைவன் உனக்கு கொடுத்த செல்வத்திலிருந்து நீ பிறருக்கு உதவு என்பதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட அல்லாஹ் நமக்கு கொடுத்த செல்வத்தை நாம் எந்த வழியில் செலவழிக்க வேண்டும்? அவனுடைய வழியிலே செலவழிக்க வேண்டும்.
அதே போன்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்ட ஹஜ்ஜு ஹஜ்ஜு ஹஜ்ஜையும் அல்லாஹ் வந்து எளிமைப்படுத்தி உள்ளான். பொருளாதார வசதி உள்ளவர்களும் நோயிலிருந்து விடுதலை விடுதலை பெற்று உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கக்கூடியவர்களும் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹ் தாலா கூறுகின்றான். அப்பொழுது இந்த அல்லாஹ் நமக்கு இந்த கட்டளைகளை நமக்கு எளிமைப்படுத்தி உள்ளான். அப்படிப்பட்ட கட்டளைகளை நாம் ஒழுங்காகவும் சரியாகவும் செய்வதில்லை. அதே போன்று நபி அவர்கள் சொல்லித்தந்த சுன்னத்தான காரியங்களை செய்வதன் மூலியமாகவும் நாம் வெற்றி பெறலாம். நபி அவர்கள் நமக்கு சொல்லி காட்டிய ஒரு மனிதர் காலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்கும் வரை என்னெல்லாம் செய்ய வேண்டும், எதெல்லாம் செய்யக்கூடாது, எதெல்லாம் நன்மை, எதெல்லாம் தீமை, எது ஹராம், எது ஹலால் என்பதாக நபி அவர்கள் நமக்கு சொல்லி வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள் நபி அவர்கள். அப்படிப்பட்ட சுன்னத்தான காரியங்களை நாம் செய்வதன் மூலமாக நாம் வெற்றி பெறலாம். சஹாபாக்கள் எப்படி இருந்தார்கள்? நபி அவர்கள் சொன்ன ஒவ்வொரு காரியங்களையும் அப்படியே செய்தார்கள். அதுக்கு எடுத்துக்காட்டாக அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறில் நாம் அழகாக பார்க்கலாம். ஒரு முறை நபி அவர்களும் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களும் அவர்கள் சிறு பிள்ளையாக இருக்கிறார்கள். நபி அவர்கள் ஒட்டகத்தில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு மரக்கிளை ந குறுக்கே வருகிறது. அப்பொழுது நபி அவர்கள் குனிந்து செல்கிறார்கள். அதை பார்த்த அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அதை பார்த்துவிட்டு சில காலங்கள் கழித்து மீண்டும் அந்த இடத்திற்கு அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களும் சில சஹாபாக்களும் அந்த வழியாக செல்கிறார்கள் ஒட்டகத்தில். அப்பொழுது அந்த மரம் அங்கே இல்லை. அப்பொழுது அவர்கள் குனிந்து செல்கிறார்கள். இதை பார்த்த சஹாபாக்கள், அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, எதற்காக நீங்கள் இங்கே குனிந்து சென்றீர்கள் என்று கேட்டபொழுது அவர் என்ன கூறுகிறார் என்று தெரியுமா? என்னுடைய நபி அவர்கள் இந்த இடத்தில் கிளை இருந்த பொழுது குனிந்து சென்றார்கள், நானும் இந்த இடத்தில் குனிந்து செல்கிறேன் என்று அவர்கள் சொன்னார்கள். நாம் ஒன்று எண்ணி பார்க்கலாம். நபி அவர்கள் சென்ற பொழுது அப்பொழுது கிளை இருந்தது. நபி அவர்கள் இப்பொழுது இல்லை, அந்த கிளையும் இல்லை. எதற்காக இவர்கள் குனிந்து சென்றார்கள் என்று நாம் எண்ணி பார்க்கலாம்.
அதுதான் நபி அவர்களை பின்பற்றுவது, உண்மையான பின்பற்றுவது ஆகும். நபி அவர்கள் இருந்த பொழுது எது இருந்ததோ இப்போ இல்லை அது என்று நாம் எண்ணி எண்ணக்கூடாது. நபி அவர்கள் செய்தார்களா, நாமும் செய்ய வேண்டும். அதுதான் அவர்களை உண்மையாக பின்பற்றுவது ஆகும். அப்படி பின்பற்றினால்தான் நபி அவர்கள் கூறினாங்க, சஹாபாக்கள் நட்சத்திரத்தை போன்றவர்கள். அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறுகிறான், ரலியல்லாஹு வரலு அன்ஹு, நான் அவர்களை பொருந்தி கொண்டேன், அவர்களும் என்னை புரிந்து கொண்டார்கள் என்பதாக அல்லாஹ் சஹாபாக்களை புகழ்ந்து பேசுகிறான். எதற்காக பேசுகிறான்? அவர்கள் நபி அவர்களை அப்படியே ஒரு இது கூட மாறாமல் அவர்கள் செய்த காரியங்கள் அனைத்தையும் அப்படியே செய்து வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களை பின்பற்றினால் நாம் வெற்றியடைந்து விடலாம் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறுகிறான், கது அஃப்லஹல் முஃமினூன், நிச்சயமாக விசுவாசிகள் வெற்றி அடைந்து விட்டனர். அப்பொழுது நாம் அல்லாஹ்விற்கு விசுவாசமாக எப்படி இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்ட கட்டளைகளை, தொழுகைகளையும் நோன்புகளையும் தான தர்மங்களையும் நாம் அதிகமாக செய்வதன் மூலமாக அல்லாஹுடைய உண்மையான விசுவாசியாக நாம் ஆகலாம். நாம் உலகத்தில் வெற்றி பெறலாம். இந்த உலகத்தில் மட்டும் வெற்றி பெறாமல் நாளை மறுமையில் வெற்றி பெறலாம். அதே போல அல்லாஹ் தாலா குர்ஆனில கூறுகிறான், ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா, யார் என்னை அஞ்சுகிறார்களோ அவர்களுக்கு நான் நேரு வழியை காட்டுவேன். அப்பொழுது அல்லாஹ்வை நாம் அஞ்ச வேண்டும் என்றால் தொழுகையின் மூலமாக, ஜகாத்தின் மூலமாக, நோன்பின் மூலமாக அல்லாஹ்வை நாம் அஞ்ச முடியும். அல்லாஹ்வை அஞ்சுவதன் மூலியமாகவும் நாம் வெற்றி பெறலாம். இப்படி பல காரியங்கள் அல்லாஹு ரசூலும் நமக்கு கட்டளையிட்ட, நமக்கு சொல்லி காட்டிய அந்த வழிமுறைகளை நாம் இந்த உலகத்தில் சரியாக சீராக செய்து நாளை மறுமையில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் இவர்கள் மட்டுமின்றி மாற்று மத சகோதரர்களும் சரியான வழியில் சென்று இந்த உலகத்தில் மட்டும் வெற்றி பெறாமல் நாளைக்கு மறுமையிலும் வெற்றி பெற்று சுவனத்தை அடையக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என் உரையை நிறைவேற்றிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.